கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நம்முடைய தேவன் நம்முடைய வாழ்க்கையில சந்திக்கிற கொந்தளிப்புகளை மாற்றுகிற ஒரு நல்ல தேவனாய் இருக்கிறார். நாம் நம்முடைய வாழ்க்கையில ஒரு காலகட்டத்தில் ஏதாவது நம்ம எடுத்த சில முடிவுகள் நம்மை ஒரு பெரிய கொந்தளிப்பில் போய் நம்மை உட்கார வச்சிருக்கோம். ஏன் இந்த பிரச்சனையில மாட்டி சிக்கி தவிக்கிறேன் என்று நம்ம நினைத்து கொண்டிருக்கலாம். வேதத்திலிருந்து சில ஆலோசனைகளை நாம் பார்ப்போம். ஏன் நம்முடைய வாழ்க்கையில கொந்தளிப்புகள்? யோவான் 6ஆம் அதிகாரம் 17, 18 வசனங்கள்ல பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து சீஷர்களோடு கூட பயணப்படாத ஒரு பயணத்தில் அவர்கள் பெரிய கொந்தளிப்பை சந்தித்தார்கள். அவர் இயேசுவும் அவர்களிடத்தில் வராதிருந்தார் என்று அந்த வசனத்தில் நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்து அந்த படகில் இல்லாததுனால ஒரு பெரிய கொந்தளிப்பை அவர்கள் சந்தித்தார்கள். நாமும் ஒவ்வொரு நாளையும் துவக்கும் பொழுதும், ஒவ்வொரு முக்கியமான காரியத்தை நம்முடைய வாழ்க்கையில துவக்கும் பொழுதும் ஜெபித்து நன்றாக துதித்து, துதிகளின் மத்தியில் வாசம் செய்கிறவர் நம்ம மத்தியில வந்து நம்மை ஆசீர்வதிக்கும்படி அழைப்போம். அவர் இருந்தால் கொந்தளிப்புகள் வராது. இரண்டாவது ஒரு காரணத்தை நாம் பார்க்க முடியும். மார்க் 4:40 அவிசுவாசத்தினாலே ஒரு பெரிய கொந்தளிப்பை சீஷர்கள் சந்தித்தார்கள். இயேசு கிறிஸ்து அவர்களோடு கூட தான் இருந்தார். ஆனாலும் தன்னை சுற்றி நடக்கிற காரியங்களை பார்த்து, கடலும் காற்றும் கொந்தளிக்கிறதை பார்த்து இவர்கள் பயந்து போய் அவர்கள் ஐயரே மடிந்து போகிறோம் என்று மிகவும் கத்தினார்கள், கூச்சலிட்டார்கள். இயேசு அவர்களை பார்த்து ஏன் பயப்பட்டீர்கள் என்று கேட்கிறார். ஆகவே நாம் நல்ல தேவனுடைய பிரசன்னம் நம்ம கூட இருந்தாலும் நம்முடைய அவிசுவாசத்தினால சில நேரங்கள் நம்ம கொந்தளிப்புகளை சந்திக்கலாம். ஆனால் அதிலிருந்தும் தேவன் நம்மை விடுவிக்க வல்லவராக இருக்கிறார். மூன்றாவதாக ஒரு காரணத்தை நாம் பார்க்கிறோம், ஏன் கொந்தளிப்புகள்? அப்போஸ்தலர் 27ஆம் அதிகாரத்தில் 9வது, 10வது, 11ஆம் வசனத்தில் பவுலால் எச்சரிக்கப்பட்டும், ஆனால் அந்த கப்பலின் அந்த நூற்றுக்கு அதிபதி பவுலில் சொல்லப்பட்ட வார்த்தைகளை பார்க்கிலும் மாலுமியையும் கப்பல் எஜமானையும் அதிகமாய் நம்பினான் என்று நாம் வாசிக்கிறோம். ஆம் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு சொன்ன வார்த்தைகளை, எச்சரிப்புகளை நாம் அசட்டை பண்ணிவிட்டு நாம் நம்முடைய காரியமாய் புறப்பட்டு போகும் பொழுது ஒருவேளை நாம் கொந்தளிப்புகளை சந்திக்கலாம். ஆகவே நாம் கர்த்தருடைய வார்த்தை நம்மை நோக்கி வரும் பொழுது, ஞாயிற்றுக்கிழமை தேவனுடைய மெசேஜ், ஆண்டவருடைய வார்த்தை உங்கள் பாஸ்டர் மூலமாக ஆண்டவர் உங்களோடு பேசும் பொழுது, நீங்கள் பைபிள் படிக்கும்போது ஆண்டவர் உங்களோடு பேசும் பொழுது, எச்சரிப்புகள் நம் வரும் பொழுது நமக்கு தெரிய ஆவியான நம்மோடு பேசுகிறார்னு உடனடியாக அந்த எச்சரிப்புக்கு நாம் கீழ்ப்படிந்தால் நாம் பெரிய கொந்தளிப்புகளைக்கு தவிர்க்கலாம், தப்பிக்கலாம். நான்காவதாக ஒரு காரணம் என்ன? தேவ வார்த்தைக்கு கீழ்ப்படியாததினால் வருகிற கொந்தளிப்பு. யோனாவின் வாழ்க்கையில பார்க்கிறோம். யோனா பயணப்பட்ட அந்த கப்பல் முழுவதும் கொந்தளிப்பை சந்தித்து அவனே சொன்னான், நான் தான் இந்த கொந்தளிப்பு காரணம், என்னை தூக்கி கடல்ல போட்டு விடுங்கள் என்று சொல்லி. ஆம் பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியாமல் நாம் போவோமானால் கொந்தளிப்புகளை சந்திக்க நேரிடும். இன்றைக்கே கர்த்தருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம், ஆண்டவருக்கு பிரியமாய் நடப்போம், கொந்தளிப்புகளை கர்த்தர் மாற்றும். God bless you.